வணக்கம். Ammavin kural தேடலுக்காக இன்று நாம் பார்க்க இருப்பது அன்னை வேளாங்கண்ணி ஆலயம். பல புதுமைகள் நிறைந்த இந்த திருத்தலத்தை பற்றி வாருங்கள் பார்ப்போம். இங்கு என்ன இருக்கிறது?
புதுமைகளின் புண்ணிய பூமி வேளாங்கண்ணி. வங்க கடலோரம் பனைமர சோலையில் அமைதியான சூழலிலே அமைந்திருப்பதுதான் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா திருத்தல பசிலிக்கா பேராலயம். அனைத்துலக புகழ்பெற்ற இந்த மரியன்னையின் திருத்தலம் கீழை நாடுகளின் லூர்து நகர் என்று பெருமையோடு அழைக்கப்படுகின்றது. இத்திருத்தலம் தஞ்சை மறை மாவட்டத்தின் கலங்கரை தீபமாய் திகழ்கின்றது. இத்திருத்தலத்திற்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அன்னையின் அன்பில் பருகி செல்கிறார்கள். அவதியுறும் மக்களை அரவணைத்து தேற்றி வரும் அத்தாயின் பரிவையும் பாசத்தையும் அனுபவித்து மகிழ்ந்து நெகிழ்ந்து போகிறார்கள். நாகரீக பழமையும் ஆழ்ந்த ஆன்மீகமும் நிறைந்த இந்திய திருநாட்டில் அமைந்திருக்கும் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா திருத்தல பேராலயம் பண்பாட்டினாலும் மொழியினாலும் சமயத்தினாலும் வேறுபட்டிருக்கும் மக்களெல்லாம் சங்கமிக்கும் புண்ணிய பூமியாக திகழ்ந்து வருகின்றது. மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் ஈடு இணையற்ற சான்றாக நின்று மிளிர்கின்றது. அன்று சிறிய எவருக்கும் தெரியாத சிற்றூராக வங்க கடலோரம் இருந்த வேளாங்கண்ணி இன்று உலக புகழ்பெற்ற திருத்தலமாக வளர்ந்து உயர்ந்து இருக்கின்றது என்பது எப்படி என்பதை அறிய அனைவரும் ஆவலுடன் இருக்கலாம். இத்தகைய மாட்சிமிக்க வளர்ச்சிக்கு காரணம் என்ன? பலருக்கும் தெரியாத இச்சிற்றூரை மாதாவே தேர்ந்தெடுத்து காட்சி தந்து ஒப்பற்ற திருத்தலமாக, அதுவும் உலக புகழ்பெற்ற மரியன்னையின் திருத்தலமாக மாற்றியிருக்கிறார் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் நாகப்பட்டினத்தில் இருந்த ஒரு செல்வந்தருக்கு வேளாங்கண்ணியில் வாழ்ந்து வந்த சிறுவன் ஒருவன் ஒவ்வொரு நாளும் பால் கொண்டு போய் கொடுப்பது வழக்கம். அச்சிறுவனுக்கு மாதா காட்சி அளித்ததாக கூறப்படுகின்றது. ஒரு நாள் கடுமையான வெப்பம் தாக்கவே குளத்தின் அருகே அமர்ந்திருந்த ஆலமரத்தடியில் அச்சிறுவன் ஓய்வெடுத்தான். விண்ணக அழகு நிறை அன்னை தெய்வீக திருக்குழந்தையை கையில் ஏந்தியவராய் அச்சிறுவனுக்கு காட்சி தந்தார். தாய்மை புன்னகை தவழ தனது குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருமாறு அச்சிறுவனை கேட்டார். விண்ணக அழகிலே மிதந்து வந்த அத்தாயின் வேண்டுதலை சிறுவனால் புறக்கணிக்க முடியவில்லை. நாகையில் உள்ள செல்வந்தரின் வீட்டிற்கு வந்ததும் தான் காலம் தாழ்த்தி வந்ததற்காகவும் பாலின் அளவு குறைந்திருப்பதற்காகவும் செல்வந்தரிடம் மன்னிப்பு வேண்டினான். ஆனால் ஆச்சரியம், சிறுவன் சுமந்து வந்த பால் குடம் நிறைந்து வழிந்தது. தான் வரும் வழியில் விண்ணக அழகை மிஞ்சும் தாய் தன் குழந்தையுடன் தனக்கு காட்சி தந்ததையும் அத்தாயின் வேண்டுகோளுக்கு இணங்க அக்குழந்தைக்கு சிறிதளவு பால் வழங்கியதையும் விவரித்தான். அச்செல்வந்தரோ சிறுவன் குறிப்பிட்ட இடத்தில் விரைந்து வந்தார். அப்புனித தலத்தில் தாழ் பணிந்து வணங்கினார். அத்தாய் அற்புத காட்சி அளித்த அத்திருவிடத்தில் சிற்றாலயம் ஒன்று எழுப்பப்பட்டிருக்கின்றது. சில ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது காட்சி நடுத்திட்டு என்றழைக்கப்பட்டு வந்த இடத்தில் நடைபெற்றது. அந்த நடுத்திட்டில் முடவனான ஒரு சிறுவன் மோர் விற்று வந்தான். எழில்மிகு தோற்றத்துடன் அன்னை தனது குழந்தையுடன் காட்சியளித்து தனது குழந்தைக்கு சிறிதளவு மோர் தருமாறு கேட்டார். தாயின் பேரழகையும் குழந்தையின் தெய்வீக திருமுகத்தையும் கண்டு வியந்த மகிழ்ந்த சிறுவன் குழந்தைக்கு சிறிதளவு மோர் வழங்கினான். அந்த பேரழகு பெட்டகத்தாய் நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவரிடம் சென்று தான் கண்ட காட்சியை கூறி காட்சியளித்த வேளாங்கண்ணியில் மாதாவுக்கு ஒரு ஆலயம் கட்டித்தர வேண்டும் என்று அவரிடம் கூறுமாறு அனுப்பினார். முடவனான அச்சிறுவன் சற்று தயங்கினான். ஆனால் அந்த அற்புத தாயோ சிறுவனை நோக்கி எழுந்து நட என்றார். அச்சிறுவன் எழுந்தான், நடந்தான், விரைந்து சென்றான் நாகைக்கு. அன்னையின் விருப்பத்தை நாகை கத்தோலிக்க கிறிஸ்தவரிடம் எடுத்துரைத்தான். இச்சிறுவன் முடவனாக இருந்தவன் இரு கால்களுடன் துள்ளி குதித்து மான் போல் நடந்து வந்த காட்சி இவருக்கு ஆச்சரியத்தை தந்தது. கூறிய மொழிகளும் அற்புதம் என செப்பித்தது. முடவனாக இருந்தவன் நடந்து செல்கிறான் என்ற செய்தி சுற்றுப்புறமெல்லாம் பரவியது. 17ஆம் நூற்றாண்டிலே தெய்வத்தாயின் பரிந்துரையால் மூன்றாவது புதுமை நிகழ்ந்தது. சீனாவில் உள்ள மாக்கோவிலிருந்து போர்த்துகீசரின் வியாபார கப்பல் ஒன்று கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்தது. வழியில் அக்கப்பலில் கடுமையான புயலால் தாக்கப்பட்டது. கப்பலில் இருந்த மாலுமிகள் கடலில் மூழ்கப் போகிறோமே என்று அஞ்சி நடுங்கினார்கள். மாலுமிகள் அனைவரும் கன்னி மரியாவிடம் கரம் குவித்து கண்ணீரோடு செபித்தார்கள். தாங்கள் நலமுடன் கரை சேரும் இடத்தில் கன்னி மரியாவுக்கு ஆலயம் ஒன்று எழுப்புவதாக நேர்ந்து கொண்டார்கள். புயலில் சிக்கிய கப்பலும் வேளாங்கண்ணி கடற்கரைக்கு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வந்து சேர்ந்தது. தாங்கள் நலமுடன் வந்து சேர்ந்ததற்காக இறைவனுக்கும் கன்னி மரியாவுக்கும் நெஞ்சு நிறைந்த நன்றி செலுத்தி நன்றி காணிக்கையாக மாதாவிற்கு சிற்றாலயம் ஒன்று எழுப்பினார்கள். போர்த்துகீசிய மாலுமிகள் மீண்டும் மீண்டும் வேளாங்கண்ணிக்கு வந்தபோது தாங்கள் கட்டிய சிற்றாலயத்தை விரிவுபடுத்தி சீனாவிலிருந்து தாங்கள் கொண்டு வந்த பீங்கான் ஓடுகளை ஆலய பீடத்தில் பதித்து ஆலயத்தை அழகுபடுத்தினார்கள். அப்பீங்கான் ஓடுகளில் விவிலிய நிகழ்வுகள் அழகான முறையில் தீட்டப்பட்டுள்ளன. அவை திருத்தல பேராலய பீடத்தை அலங்கரிக்கும் அழியா ஓவியங்களாக, இறவா காவியங்களாக இன்றும் காணப்படுகின்றது.
மீண்டும் ஒரு நல்ல தேடலுடன் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.